Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என்னுடைய அனுகிரகமும் ஆசீர்வாதமும் எப்பொழுதும் உனக்கு உண்டு. உனது கோரிக்கைகள் எதுவானாலும் கண்டிப்பாக நிறைவேறும். கர்மவினை எவ்வளவு பலமானதாக இருந்தாலும் கண நேரத்தில் கசிந்துவிடும். அனைத்தையும் நான் தானே பார்த்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு கர்ம பலன்களால் ஏற்படும் தீமைகள் நிறைய உண்டு. ஆனால் அவற்றில் அளவற்றை உன்னிடம் இருந்து விலக்கிய அப்பா நான் ஏற்றுக்கொண்டேன். இருக்கும் ஒரு சிலவற்றை மட்டும் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். அதற்கே இப்படி கலங்கினாய். என்ன செய்வது? முடிந்துவிடும். கவலைப்படாதே. கவலைப்பட்டு ஒன்றும் ஆகப் போவது இல்லை. கடந்து வா, நீந்தி வா, கரையேற முடியும். அப்பொழுதுதான் உனக்கு என்ன தேவையோ, நீ எப்படி வாழ வேண்டுமோ, எப்படி சந்தோஷமாக இருக்க வேண்டுமோ, உன் துணையிடம் நான் சேர வேண்டும், அவருடன் ஒன்றாக சேர்ந்து சந்தோஷமாக வாழ வேண்டும். நான் விரும்பிய மணவாளனே எனக்கு வரனாக கிடைக்க வேண்டும் என்று என்ன நினைக்கின்றாயோ அதை அப்படியே ஒரு வெள்ளை தாளில் எழுதி அமைதியான இடத்தில் பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வைத்து ஒரு அமைதியான இடத்தில் அமர்ந்து கொண்டு மனதை அமைதிப்படுத்தி கொண்டு உன் வாழ்க்கைக்கு எது தேவை, உன் நிம்மதிக்கு எது தேவை என்று என்னிடம் நீ கேட்க விரும்புவதை அந்த வெள்ளை தாளில் பூர்ணமாக எழுதி கொட்டிவிடு. வார்த்தைகள் கோர்வையாக வராவிட்டாலும் பரவாயில்லை. எப்படி உன் அப்பாவிடம் கேட்பாயோ அதே போல் கேட்டுவிடு. ஒன்றும் தவறு இல்லை. எல்லாவற்றையும் எழுதிவிட்டு அப்படியே மடித்து என் பாதத்தில் பூஜை அறையில் வைத்துவிடு. இதை செய்ய வேண்டிய நேரம் சரியாக விடியற் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில், அதாவது 4 மணி முதல் 6 மணி வரையும், அல்லது மாலை இரவு படுக்க போகும் முன் 10 முதல் 11 மணிக்குள் செய்யலாம். முக்கியமானது காலையில் செய்தால் மிகவும் சிறப்பானது. அந்த நேரத்தில் ஏன் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்த வேண்டும் என்றால், அதுதான் இந்த பிரபஞ்சத்தின் மனித சக்தியும் இணைந்து செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். நீ சொல்வதை கேட்க காதுகள் தயாராக இருக்கும் அந்த நேரம் இது. ஊரே உறங்கி கிடக்கும் அந்த நேரத்தில் நீ கூறுவதை கேட்க தயாராக காத்திருக்கும் இந்த பிரபஞ்சமும் உன் சாய் நானும் அப்பொழுது நீ என்ன கேட்கின்றாயோ அது நிச்சயம் உன் கையில் வந்து உடனடியாக கிடைக்கும். செய்து பார், இதனுடைய அற்புதம் உனக்கே புரியும்.
பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து உனது கோரிக்கைகளை முழுவதுமாக எழுதிவிட்டு அந்த பிரபஞ்சத்தை நோக்கி கை எழுப்பி கும்பிட்டுவிட்டு அனைத்தையும் தாருங்கள், நான் சந்தோஷமாக இருக்கின்றேன் என்று அவர்களுக்கு நன்றியை சொல்லிவிட்டு அந்த நாளை நீ துவங்க ஆரம்பி. இதை காலையில் எழுந்து செய்யும் பொழுது குளிக்க வேண்டிய அவசியம் இல்லை. சுத்தமாக இருந்தால் போதும். நீ வேண்டிய பிறகு அதை என் பாதத்தில் வைத்துவிடு. அதை நிறைவேற்றி நான் தருகிறேன். கவலை கொள்ளாமல் நான் சொல்வதை செய்து பார். பிறகு மாற்றங்களை நீயே உணர்வாய். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.